PSLV rocket EOS-09 செயற்கைக்கோள் திட்டம் முழு வெற்றி பெறவில்லை என இஸ்ரோ அறிவித்துள்ளது. ராக்கெட்டின் மூன்றாவது அடுக்கை நோக்கி ராக்கெட் பாய்ந்தபோது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அடுக்கு வரை ராக்கெட் சரியாக சென்றதாக இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் தெரிவித்துள்ளார். PSLV rocket EOS-09 செயற்கைக்கோள் திட்டம் முழு வெற்றி பெறவில்லை என இஸ்ரோ அறிவித்துள்ளது. ஆய்வுக்கு பிறகு விரிவான அறிக்கை அளிக்கப்படும் என்றும் இஸ்ரோ தலைவர் நாராயணன் குறிப்பிட்டுள்ளார். செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பில் இருக்கிறார். ராஜகுமரன், வணக்கம். ஆய்வுக்கு பிறகு விரிவான அறிக்கை அளிக்கப்படும் என இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். விவரங்களை சொல்லுங்க.
இந்த தொழில்நுட்ப கோளாறுக்கு காரணமான அந்த நிகழ்வுகள் என்ன என்பது தொடர்பாக ஆய்வு செய்யப்பட்டு அறிக்கை வழங்கப்படும் என்ற தகவலை இஸ்ரோவினுடைய தலைவர் தெரிவித்திருக்கின்றார். ஏனென்றால் இந்த EOS-9 என்பது முக்கியமான ஒரு செயற்கைக்கோள் திட்டம். உளவு செயற்கைக்கோள் என்ற அடிப்படையில் தான் அது எல்லைப்புறங்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு செயற்கைக்கோளாக இருக்கின்றது. எனவே இராணுவத்திற்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய 24 மணி நேரமும் விண்ணில் இருந்து அந்த தகவல்களை அனுப்பக்கூடிய ஒரு செயற்கைக்கோள். இந்த திட்டம் முழு வெற்றி பெறாமல் இரண்டு நிலைகளில் வெற்றிகரமாக பயணித்திருந்த செயற்கைக்கோள் மூன்றாவது நிலைக்கு உள்ளே சென்ற பொழுது அதனுடைய பாதை மாறி இருக்கின்றது. எனவே இந்த திட்டம் முழு வெற்றி பெறாத சூழ்நிலையில் தொழில்நுட்ப கோளாறுகள் ஒரு சில அதற்கு காரணமாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த தொழில்நுட்ப கோளாறுகள் என்ன, ஏன் ஏற்பட்டது என்பது குறித்து ஆய்வு செய்யப்பட்டு அது குறித்த அறிக்கைகள் அரசுக்கு தெரியப்படுத்தப்படும் என்ற தகவலை இஸ்ரோவினுடைய தலைவர் நாராயணன் சற்று முன்பு தெரிவித்திருக்கின்றார். ஆய்வுக்கு பிறகு விரிவான அறிக்கை வழங்கப்படும் என்ற தகவலையும் இஸ்ரோவின் சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். PSLV C 61 rocket திட்டம் முழு வெற்றி பெறவில்லை. இதனோடு இணைத்து அனுப்பப்பட்டிருந்த அந்த முக்கியமான மற்ற செயற்கைக்கோள்களும் கூட விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டுவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருந்த அந்த நேரத்திலே ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கின்றன. இஸ்ரோவின் சார்பில் ஏராளமான செயற்கைக்கோள்கள் விண்ணில் வலம் வந்து நமக்கு தேவையான பாதுகாப்பை உறுதி செய்து கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் வழக்கமாகவே கார்டோசாட், ஸ்காட்சட், ரிசார்ட் உள்ளிட்ட செயற்கைக்கோள்களை எல்லாம் நம்முடைய இராணுவம் பயன்படுத்திக் கொள்ளும். அந்த அடிப்படையில் தான் அதிநவீன ரிசார்ட் 1B என்று பெயரிடப்பட்டிருந்த அந்த EOS-9 என்ற செயற்கைக்கோள் கிட்டத்தட்ட 1170 கிலோ எடை கொண்டது. இதன் மூலமாக பூமியை கண்காணிக்க முடியும். அது மட்டுமல்லாமல் பல்வேறு ரேடார் தொழில்நுட்பங்களுக்கு இந்த செயற்கைக்கோளினுடைய தரவுகள் மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனவே இராணுவ பாதுகாப்பு, அதனோடு சேர்ந்து பேரிடர் காலங்களில் அந்த பேரிடர் மேலாண்மை பணியில் ஈடுபடுவோருக்கு தேவையான தகவல்களை வழங்குவது, கடல் பகுதி, நிலப்பகுதி, மலைப்பகுதி என்ற அனைத்தையும் கண்காணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கண்காணிப்பு செயற்கைக்கோளாகவே இது விண்ணில் செலுத்தப்பட்டிருந்தது. வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டுவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நொடியிலே ஒரு சில தொழில்நுட்ப கோளாறுகளால் அதனுடைய முழு வெற்றியை இந்த செயற்கைக்கோள் திட்டம் பதிவு செய்ய முடியவில்லை. அதற்கான காரணம் என்ன, தொழில்நுட்ப கோளாறு ஏன் ஏற்பட்டது என்பது குறித்த விவரங்கள் ஆய்வு செய்யப்பட்ட அறிக்கையாக வழங்கப்படும் என்ற தகவலை இஸ்ரோ சார்பில் தெரிவித்திருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த செயற்கைக்கோளோடு சேர்த்து அனுப்பப்பட்டிருக்கின்ற 5 சிறிய செயற்கைக்கோள்கள் உட்பட அனைத்துமே விண்ணில் வெற்றிகரமாக நிலை நிறுத்தப்பட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்தியாவிற்கு தேவையான இந்த உளவு செயற்கைக்கோள்கள் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளுக்கு சொந்தமான மேலும் 5 சிறிய ரகத்திலான செயற்கைக்கோள்களும் இதில் இடம்பெற்றிருந்தன என்று தெரிவித்திருந்தார்கள். நேற்றைய தினம் முதல் கவுண்ட் டவுன் நடைபெற்று வந்த நிலையில் இஸ்ரோவினுடைய இந்த 101வது செயற்கைக்கோளை விண்ணில் ஏவக்கூடிய திட்டம் முழு வெற்றியை பதிவு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக அதனுடைய இலக்கை முழுமையாக அந்த ராக்கெட்டால் நிறைவு செய்ய முடியவில்லை. முதல் 2 கட்டங்களில் ராக்கெட் மிக சரியாக அதற்கென வரையறுக்கப்பட்டிருந்த அந்த பாதையில் சென்றிருந்தது. அதன் பிறகு மூன்றாவது நிலைக்குள்ளாக செல்லும் பொழுதுதான் இந்த தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு ராக்கெட்டினுடைய திசை மாறி இருக்கின்றது, பாதை மாறி இருக்கின்றது என்ற தகவலை தெரிவித்திருக்கின்றார்கள். அதே நேரம் இந்த தொழில்நுட்ப கோளாறுக்கான முழுமையான காரணங்கள் ஆய்வு செய்யப்பட இருக்கின்றன. ஏனென்றால் இஸ்ரோவை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 1960களின் பிற்பகுதியிலிருந்து அடுத்தடுத்து செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவி கொண்டிருக்கின்றார்கள். மிக மிக அரிதிலும் அரிதாகவே இது போன்ற தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டு அந்த முழு வெற்றியை ராக்கெட் திட்டங்கள் பதிவு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். எனவே பூமிக்கு மேலாக கிட்டத்தட்ட ஒரு கணிசமான உயரத்திற்கு சீரான வேகத்திலே சரியான பாதையில் சென்று கொண்டிருந்த அந்த செயற்கைக்கோள் அதன் பிறகு திசை மாறுவதற்கு என்ன காரணம், அதில் எந்த மாதிரியான எரிபொருள்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தன, அதன் காரணமாக ஏதேனும் பயண தூரத்தை நிறைவு செய்வதில் சிக்கல் ஏற்பட்டதா என்பது தொடர்பான விவரங்களை இஸ்ரோ அடுத்தடுத்து தெரிவிக்க இருக்கின்றது. அதே நேரம் இந்த திட்டம் முழு வெற்றி பெறவில்லை என்பதை இஸ்ரோவினுடைய அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். ராக்கெட் புறப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிடங்களுக்கு மேலாக அதனுடைய பாதை மாறாமல் ஒரே சீராக இருந்தது. அந்த அரைவட்ட பாதையில் மிகவும் சரியாக சென்று கொண்டிருந்தது. ஆனால் அதன் பிறகு ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகளே ராக்கெட் திட்டம் முழு வெற்றி பெறாமல் போனதற்கான காரணமாக இருக்கின்றன. எனவே 1170 கிலோ எடை கொண்ட இந்த செயற்கைக்கோளை விண்ணில் நிலைநிறுத்தக்கூடிய பணிகள், அதாவது பூமியினுடைய சுற்றுவட்ட பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்படுவதற்கான பணிகளை தொடங்குவதற்கு முன்பாகவே இந்த ராக்கெட் திட்டம் முழு வெற்றி பெறாமல் அதனுடைய பயண தூரத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்ற தகவலை இஸ்ரோ தெரிவித்திருக்கின்றது. ஆய்வு செய்து அடுத்த கட்டமாக அறிக்கை தருவார்கள் என்று இஸ்ரோ தரப்பில் கூறியிருக்கின்றார்கள். ஏற்கனவே இதற்கான செயற்கைக்கோள்கள் விண்ணில் வலம் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. என்றாலும் அவற்றினுடைய ஆயுள் காலம் முடிவடைய இருப்பதால் தான் அடுத்த ஒரு 5 ஆண்டுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய விதமாக இந்த உளவு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்துவதற்கான பணியை இஸ்ரோ மேற்கொண்டிருந்தது. இராணுவத்திற்கு தேவையான அனைத்து தகவல்களையும் இதன் மூலமாக பெற முடியும். நம்முடைய எல்லையை கண்காணிப்பது மட்டுமல்லாமல் நம்முடைய எல்லையின் அருகே ஏதேனும் பயங்கரவாத நிலைகளை பாகிஸ்தான் உருவாக்கினாலோ அல்லது புதிய இராணுவ நிலைகளை, கட்டுமானங்களை வெளிப்படையாக கூறாமல் சீனா மேற்கொண்டாலோ அந்த எல்லைப்புறங்களில் மேற்கொள்ளக்கூடிய கட்டுமானங்கள் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் பதிவு செய்து இந்திய ராணுவத்திற்கு வழங்கக்கூடிய ஒரு உளவு தன்மை கொண்ட செயற்கைக்கோளாகவே இது பார்க்கப்பட்டது. என்றாலும் அது முழு வெற்றி பெறவில்லை. குறிப்பிட்ட அந்த இரண்டு நிலைகளிலே அது வெற்றிகரமாக சென்று கொண்டிருந்த நிலையில் மூன்றாவது நிலையில் தன்னுடைய பணியை அது சீராக செய்யவில்லை என்பது தெரிய வந்திருக்கின்றது. எனவே இந்த ராக்கெட் திட்டம் முழு வெற்றி பெறவில்லை என்பதை இஸ்ரோ அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கின்றது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த திட்டம் பின்னடைவை சந்தித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமான அந்த நிகழ்வுகள் அறிக்கை மூலமாக கூறப்படும் என்ற தகவலை இஸ்ரோ சார்பில் தெரிவித்திருக்கின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.